கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் எப்படி இருக்கிறது? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? உற்சாகமாக இருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுகிறார்? சோர்ந்து போய் காணப்படுவோம் என்று சொன்னால் நம்மை உற்சாகப்படுத்துகிற வார்த்தை அவர் நமக்கு இன்று நாளிலே கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்தில் பார்க்கின்ற பொழுது இருபத்தி ஒம்போதுலேருந்தே பார்த்தா, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிற நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கி மிகவும் ஒருவேளை சோர்ந்து அப்படியாக ஆயாசப்பட்டு, ஐயோ எனக்கு ஒன்றுமில்லையே, என்னுடைய எதிர்காலம் இப்படி ஆகிவிட்டதே, எனக்கு வியாதி என்னை முடக்கி போட்டு விட்டதே, எனக்கு என்னை கவனிப்பார் யாருமே இல்லையே, நான் இப்படியாக இருக்கிறேனே என்று நினைத்து அங்கலாய்த்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். நம்ம ஆகாரம் அல்ல, நம்முடைய உணவு முறை அல்ல, நம்முடைய ஊட்டச்சத்துக்கள் அல்ல, கர்த்தரே நமக்கு பலன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு, சத்துவம் இல்லைன்னா எந்த பலனே இல்லாமல் அப்படியாக மரிக்கும் தருவாயில் ஒருவன் இருந்தாலும் கூட அவனுக்கு அவர் பெருக பண்ண வல்லவராய் இருக்கிறார். அதோடு கூட அவர் சொல்கிறதான காரியம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள், இளைஞர் இட இடறி விழுவார்கள், ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த இடத்த வசனத்தில் பார்க்கும் பொழுது சோர்ந்து போகிறது, இடறி விழுகிறது, இப்படிப்பட்டதான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் சோர்ந்து போக மாட்டோம், இடறி விழ மாட்டோம். நிமிர்ந்து நல்ல நடையிலே நடந்து ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்து ஆண்டவருக்கென்று வாழ்ந்து சாட்சியாக இருப்போம். கர்த்தர் நமக்கு வேண்டியதான சத்துவத்தையும் பலத்தையும் இந்த ஆண்டிலே இரட்டிப்பாக கொடுப்பாராக. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிறீர், பலன் இல்லாதவனுக்கு பலனை கொடுக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க என்ற தேன் துளியை பார்க்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. சோர்ந்து போய் இடறி விழுகிறக்கூடிய நிலையில் இருந்தாலும் அவர்கள் கழுகுகளைப் போல செட்டை எடுத்து உயரத்தில் பறக்க நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு சத்துவத்தின் நாளாக, பலனுள்ள நாளாக நமக்கு இருக்கட்டும். கழுகுகளைப் போல சிறகடித்து பறப்போம்.